நான் என்ன கேட்கிறேன், 108 பெருமாள் கோயில், 1008 சிவன் கோயில், சற்று சிந்திச்சு பாருங்க. எல்லா கோயிலும் மன்னர்கள் காலத்துல கல்லால தான் கட்டியிருக்காங்க. எல்லா கோயிலும் கல்லால தான் கட்டியிருக்கு. எல்லா கோயிலும் கல்லால கட்டியிருக்கு. பூமியில எந்த மலையும் உடைச்சதா தெரியல. ஆனா இன்னைக்கு ஒரு கோயில் கூட கட்டல, அம்புட்டு மலையும் உடைக்கிறாங்க, யாரும் கேட்கல. என்ன நியாயம்? உங்க அதிகாரம், உங்க பணபலம் அத்தனையும் வச்சு ஒரு மலையை நீங்க உற்பத்தி பண்ணிடுவீங்களா? செய்ய முடியுமா சொல்லுங்க. ஆமான்னு சொல்லுங்க, நான் பேசல. முடியாது தானே? அதை பூமியோட எடுத்தா கூட பரவாயில்ல, எவ்வளவு உயரம் இருந்துச்சு அவ்வளவு ஆழம் கீழையும் பறிக்கிறீங்களே. உங்க தலையில எல்லாம் இடி விழுகாதாடா தண்டாளுங்க. கொடுமை இல்லையா? நெஞ்சு பொறுக்குதில்லையே, நிலை கட்ட மாந்தர் நினைத்து விட்டால் நெஞ்சு பொறுக்குதில்லை என்ற பாரதியினுடைய வைர வரிகள் ஞாபகத்துக்கு வர வேண்டாமா? யாருமே அதை பத்தி பேசலையே. இயற்கையை அழிக்கிறது எவ்வளவு பெரிய பாவம் என்று யாரும் சிந்திக்கல. ஒரு மரத்தை வெட்டிட்டா கூட ஒரு 10 மரத்தை வச்சு உண்டாக்கிடலாமே, மலையை உற்பத்தி பண்ண முடியுமா? நினைச்சு பாருங்க, எவ்வளவு கொடுமை. நான் கேட்கறது என்ன, நாமெல்லாம் வாழ்ந்து முடிய போறோங்கிற கணக்கு. எப்ப வேணாலும் மரணம் வரலாம். நமக்கு பின்னாலே வரக்கூடிய சந்ததியினர் இந்த பூமியில எப்படி வாழும் நினைச்சு பார்க்க வேண்டாமா? சிந்தனை வேண்டாமா?
Download ShareChat.